ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தோசை மாவு ரொம்ப புளிச்சு போச்சுன்னா அந்த தோசை மாவு வச்சு புளிப்பே தெரியாத அளவுக்கு தோசை எப்படி சுட்டு சாப்பிடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ண போகிறேன். வாங்க, இந்த தோசை மாவு வச்சு புளிப்பே இல்லாத தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நீங்கள் மாவு அரைச்சிங்கன்னா முதல் ரெண்டு நாள் இட்லிக்கும் அதுக்கப்புறம் நீங்கள் தோசைக்கும் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். மாவு நாலு நாளைக்கு மேலே அதிகமாக ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடாதீங்க, அது உடம்புக்கும் நல்லதில்லை. இப்போ இந்த மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்குது. இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நான் இன்றைக்கி மூணு கரண்டி அளவுக்கு கொஞ்சம் புளிப்பான மாவு எடுத்துக்கிறேன். இது கூடவே பொடியாக நறுக்கின பல்லாரி வெங்காயம், ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்குனது, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்து தான் முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே சேர்க்க போகிறோம், அதுதான் ரவை. மூணு கரண்டி மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை கரெக்டாக இருக்கும். இந்த ரவை சேர்க்கறதால மாவோட புளிப்பு தன்மை வந்து நமக்கு அதிகமாக தெரியாது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். தோசை மாவு பார்த்தீங்கன்னா முதல்ல தண்ணியாக இருந்தது, இப்போ ரவை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாயிட்டு. எப்போதுமே நீங்கள் ரவையை வச்சு போண்டா, பணியாரம் இந்த மாதிரி எது செஞ்சாலுமே ரவை சேர்த்து செஞ்சீங்கன்னா அதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற விடணும். இப்போ இதை அஞ்சு நிமிஷத்துக்கு நாம் ஊற விட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ இதை தட்டை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு ரவை பார்த்தீங்கன்னா மாவோட நல்லா ஊறி வந்துருச்சு. மாவை பார்த்தீங்கன்னாலே தெரியும் மாவு வந்து நல்லா கெட்டியாயிட்டு. இப்போ இந்த தோசை மாவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அதனால் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மாவில் தண்ணி சேர்த்து கரெக்டான பக்குவத்துக்கு கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தோசை மாவில் ஏற்கனவே உப்பு இருந்தது, நம்ம அடுத்து ரவை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்காக நம்ம இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தண்ணியாக இருக்கணும். தோசை கல்லில் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா காட்டன் துணியை வச்சு கல்லை நல்லா தொடச்சி எடுத்துடலாம். கல் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா பரப்பி விட்டு அது மேலே கொஞ்சமாக மல்லி இலை இல்லைன்னா கருவேப்பிலை இலை இல்லைன்னா முருங்கை இலையை பரப்பி விட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். நான் இன்னைக்கு முருங்கை இலை சேர்த்துருக்கேன். இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுற வேண்டியதுதான். தோசை மாவு ரொம்ப புளிச்சு போச்சுன்னா அதில் ரவை, வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்க, கொஞ்சம் கூட புளிப்பே தெரியாது. அதே மாதிரி ரொம்ப புளிப்பான மாவையும் சமையலுக்கு பயன்படுத்தாதீங்க, அது உடம்புக்கும் நல்லதில்லை. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்க.